நமஸ்காரம். இன்னியோட proverb, what you send out comes back, what you sow you reap, what you give you get back, what you see in others exist in you. Remember, life is an echo, it always get back to you. சுற்றி சுற்றி உங்ககிட்ட தான் வரும். ரொம்ப உண்மைங்க. உலகம் உருண்டை அப்படிங்கிறத ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கணும். ரொம்ப அழகாக எழுதியிருக்கா. லா ஆஃப் நேச்சரும் அதுதான் சொல்கிறது. As much as you give, as much as you get back அப்படின்னு நான் அடிக்கடி எல்லா ப்ராபப்ளியும் நான் சொல்கிறது உண்டு. இதுவும் உண்மை. ஸோ நம்மளோட வார்த்தைகளையும் சரி, நம்மளோட எண்ணங்களையும் சரி, நம்ம வந்து ஜாகிரதையாக வச்சுக்கணும். Okay, what you give you get அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் பணம் கொடுத்தாலும் சரி, அன்பு கொடுத்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் திட்டினாலும் சரி, அது உங்களை தான் வரும். You get back. அப்போது நம்ம என்ன கொடுக்கணும், நமக்கு என்ன அவசியம்? அப்போது நமக்கு பணம் அவசியமாக இருந்தால் நீங்கள் பணம் கொடுக்க பழகு. இதுதாங்க பிரபஞ்சம் சொல்கிறது. அது கொடுக்கணும் அப்படிங்கிறது இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது ரீஃபில் ஆகிட்டே இருக்குங்க. இது நான் கண்ட உண்மைங்க, நான் கண்ட உண்மை. ஏன்னு கேட்டேன்னா, நாங்கள் நிறைய பாபா ஸ்பீச்சஸ்லாம் நாங்கள் போயிருக்கோம். அவர் அடிக்கடி அதான் சொல்லுவார். அட்லீஸ்ட் இப்போ அப்போல்லாம் நாங்கள்லாம் சின்ன வயசு, அதுவும் நான் வந்து ரொம்பவே சின்ன வயசு. பாக்கெட் மணிலாம் ரொம்பலாம் பெருசாலாம் கொடுக்க மாட்டா. இப்போ தான் எல்லோரும் கொடுக்குற மாதிரிலாம் அப்போல்லாம் பாக்கெட் மணிலாம் கொடுக்கவே மாட்டா. அண்ட் பாக்கெட் மணிங்கிறது கூட அவள் என்ன மேக்ஸிமம் 10 ரூபா கேட்போம். 10 ரூபா எங்களுக்கு பாக்கெட் மணி கேட்டால் எங்களுக்கு ரொம்ப அது பெரிய அமௌண்ட். பட் அது தரமாட்டா, 10 பைசா கூட தரமாட்டா. ரொம்ப அவசியம் அப்படின்னா தருவாள். இது ஸ்கூலுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டி இருக்குது அப்படின்னா கொடுப்பாளே வழிய அப்போல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் தரமாட்டான். அப்போ இந்த ஸ்பீச்சில் பாபா என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு பிச்சைக்காரா இருக்கா, ஒரு டிசர்விங் பிச்சைக்காரா இருக்கா, பட் நீங்கள் வந்து ஒரு you are in a situation, நீங்கள் வந்து கொடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கு. ஒன்று பஸ்ஸில் ட்ராவலாக இருக்கலாம், இல்லை சில்லறை இல்லாமல் இருக்கலாம், பல காரணங்கள் இருக்கலாம். அப்போது நீங்கள் என்ன பண்ணணுமானா, மனசில் அவளுக்கு சுவாமி அவளை காப்பாற்று, அவளை that is நான் கொடுக்கறது இன்னொருத்தர் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு எண்ணம் நம்ம மனசில் தூண்டணும் அப்படிம்பர். ஸோ அதாவது நம்ம கொடுக்கணும், நான் ஆத்மார்த்தமாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கிறது it will go and reach on. நிஜமாங்க, as much as you give. அதே மாதிரி இது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொன்று பார்த்தேன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கனகதாரா ஸ்தோத்திரம் சொன்னான்னா கண்டிப்பாக பைசா வரும் அப்படிம்பா. அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் கூட எப்படின்னு கேட்டேன்னா, அந்த 21 ஸ்லோகத்தையும் நீங்கள் வந்து கண்டினியூஸாக ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் படிக்கணும்.
அண்ட் ஒரு கண்ணும் கருத்துமாக படித்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வர வேண்டிய பைசா கண்டிப்பாக அந்த அதை முடிக்கிறதுக்கு அப்புறம் வருங்க. இதெல்லாம் நான் கண்ட எக்ஸ்பீரியன்ஸ். இதெல்லாம் நான் நிறைய அந்த மாதிரி நடந்திருக்கு. எனக்கே அவள் கொடுக்க வேண்டியதுதான், பட் கரெக்டாக அந்த டைமில் நான் முடித்த உடனே அவள் வந்து கொடுக்குற மாதிரி வரும். இதெல்லாம் வந்து ரொம்பங்க நம்பிக்கை. நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் நம்பிக்கை வைக்கிறோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு கடவுள் நமக்கு கொடுப்பார். சரி, இப்போ நம்ம ஒரு சின்ன குழந்தை ஒரு எடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு சாக்லேட் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம அதுக்கு பிடிச்ச நம்ம சாக்லேட் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அது நம்ம கிட்ட வருது இல்லையா? அதே மாதிரி தாங்க எல்லாமே. நம்ம கடவுளை வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு நம்ம நம்ப நம்ப கடவுள் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு அவரும் கூடயே இருப்பாருங்க. இதுதாங்க தாரக மந்திரமே. அதுதான். நம்ம நம்பிக்கையோட எனக்கு தெரியாது நீ தான் எல்லாமே நீ தான் அப்படின்னு நம்ம சரணாகதி நம்ம அடைஞ்சிட்டோம்னா, எனக்கு இந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்கு, எனக்கு எப்படியா நீ தான் காப்பாற்றணும், எனக்கு உன்னை விட்ட எனக்கு ஆள் யாருமே இல்லை அப்படின்னு நம்ம டோட்டலாக சரண்டர் பண்ணினோம்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு அதோட அந்த ப்ராப்ளம் பியூட்டிஃபுல்லாக சால்வ் ஆகுங்க, பியூட்டிஃபுல்லாக சால்வ் ஆகும். இதுவும் நான் கண்ட எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இது என்ன எல்லாத்துலேயும் என்ன ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டேன்னா, நம்மளோட எண்ணங்களும் நம்மளோட வார்த்தைகளும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் செயல்கள் மூணு இம்பார்ட்டண்ட். நம்மளோட எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள். ஸோ நம்ம கொடுக்க கொடுக்க நம்ம வாங்குறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். நம்பர் 1. நம்ம வார்த்தைகள் வந்து என்ன சொல்கிறோமோ, என்ன வெளியில் விட்டுட்டோமோ அது நமக்கு திருப்பி நமக்கே வந்து பவுன்ஸ் ஆகும். ஸோ அதை நம்ம ஜாகிரதையாக கண்ட்ரோலாக வச்சுக்கணும். எண்ணங்கள் நல்லதே நினை, நல்லதே வரும். அவ அடுத்தவ நன்னா இருக்கணும், நீ வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் நீ சொல்ல சொல்ல நீ நன்னா இருப்ப. பியூட்டிஃபுல்ங்க. லா ஆஃப் நேச்சர் இதுதாங்க அடிக்கடி சொல்றது. ஸோ நம்ம எப்போதுமே யார் எப்படி இருந்தாலும் let us be like Mother Teresa. நிறைய பேர் எக்ஸாம்பிளாக இருக்கா அவள்ல. இப்போ அந்த எக்ஸாம்பிள் நமக்கு இப்போ வேணுமா வேண்டாமோ, நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம கடவுள் பக்தியாக இருக்கும், காட் ஃபியரிங் பீப்புளாக இருக்கிறதுனால எல்லாரோட உடம்பு that is ஆத்மாலையும் கடவுள் இருக்கார் இல்லையா? ஸோ அதை நம்ம நம்புகிறோம் இல்லையா? ஸோ you just வாழ்க வளமுடன். அவ உங்களுக்கு ஃபிசிக்கலாக உங்களுக்கு வந்து நல்லா பேசுகிறா, உங்கள்கிட்ட நல்லா பழகிறா, that is immaterial, that is immaterial. அவாக்குள்ள ஒரு கடவுள் இருக்கார், அதுக்கு you give respect, அவ்வளோதான். அப்போ அந்த அவாக்குள்ள இருக்கக்கூடிய கடவுள் அவளை மாற்றுவா, கண்டிப்பாக மாற்றுவா. இல்லை என்ன பண்ணமோ பண்ணுவா. உங்க கடவுளுக்கு you have to give respect.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் கடவுள். ஸோ இங்கேருந்து நீங்கள் கொடுக்குறேன், அவ வாங்கிக்கிறா வாங்கிக்கல, that is not our problem. நம்ம வந்து வாழ்க வளமுடன் நம்ம நினச்சிடுறோம், நன்னா இருக்கட்டும் அப்படின்னு நம்ம நினச்சிடுறோம், அவ்வளோதான். ஜென்ரலாக நம்ம வாழ்க வளமுடன் சொல்லும்போது அதோட அந்த வார்த்தைகள், அந்த ஒவ்வொரு வாழ்க அப்படிங்கிற அந்த ஒவ்வொரு அலைவீச்சுகளும் வந்து ஸ்ப்ரெட்ஸ், அது வைப்ரேஷன் பயங்கரமாக இருக்குது. அதனால எப்போதுமே நம்ம நல்லதே பேசுவோம், நல்ல எண்ணங்கள், நல்லது பேசணும், நல்லது செய்யணும். அப்போது இது மூணு நமக்கு நன்னா பண்ணினோம்னா நம்ம நன்னா இருப்போம். So you will be abundance of happiness. எல்லாமே உங்களுக்கு அபண்டன்ஸாக இருக்கும். பணம் வேணுமா அபண்டன்ஸாக வரும். இந்த மூணு குவாலிட்டி நம்ம கண்ட்ரோல்டாக நம்ம இருந்தோம்னா, உங்களுக்கு ஒரு வேளை உங்களுக்கு ஒரு லேக் இருந்தது வச்சுக்கோங்களேன், ஒரு பணம் மானிட்டரிலேயே உங்களுக்கு லேக் இருந்ததுன்னா பணம் வரும். மானிட்டரிலி ஃபிசிக்கலி நீங்கள் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கேடா, அதுக்கு உங்களுக்கு கன்சோல் பண்ணுறதுக்கு யாரா ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு சமாச்சாரம் வரும். ஸோ உங்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு இதோ யாரோ வந்து உங்களை ஊக்குவிப்பா. இதெல்லாம் உண்மைங்க, நம்புங்க. அதுக்கு தான் இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் பண்ணினேன் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ஹெல்ப் பண்ணுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட மனசை வந்து நீங்கள் ஃப்ரீயாக வச்சுக்கலாம். அப்படியே நாங்கள் வந்து இதுக்கு ஒரு முத்ராலாம் நாங்கள் பண்ணுவோம். அந்த அந்த நாங்களே எங்களையே எங்களுக்கு தெரிஞ்சுக்கும், இப்போ இந்த மனசுக்குள்ளே எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்குது, வேண்டாத குப்பைகள் எவ்வளோ இருக்குது, குப்பை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாங்களே மெஷர் பண்ணி நாங்களே அப்பப்போ பார்த்துப்போம். நாங்கள் ஒரு முத்ரா பண்ணினோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த முத்ராலே we can identify how clean it is. அதுக்கப்புறம் நாங்கள் கிளென்சிங் பண்ணிப்போம். இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் ஒவ்வொன்றும் நாங்கள் அப்பப்போ பண்ணிக்கிறதுனால we are always clean, true and கிளாரிட்டியோடு இருக்கும். என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி, ட்ரூ, நம்ம நிஜமான ரியாலிட்டிக்கு நம்ம பேசுகிறோம், அண்ட் க்ளீன், உள்ளுக்குள்ளே எல்லாம் க்ளீனாக இருக்குது, க்ளீனாக இருக்கோம் நாங்கள். So this is very important. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இது நீங்கள் நிஜமாகவே இது ஒத்துப்பேன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோம்மா. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.